குறும்பைகள் உதிருதுன்னு சொன்னா மழைக்காலம், மழைக்காலத்துல தேனீக்கள் வந்து மகரந்த சேர்க்கைக்கு வராது. அப்ப என்ன ஆகுதுன்னு சொன்னா மேல வந்த குறும்பைகள் வந்து இந்த ஈரப்பதத்துல பூஞ்சைகள், அந்த தேங்காயில மரமறையா இருக்கு பாருங்க, அது வந்து ஒரு மைட்டு சிலந்தி பூச்சின்னு சொல்றது. இந்த சிலந்தி பூச்சிகள், வெள்ளை ஈக்கள், இதெல்லாம் உடைய அட்டூழியம் தான் இந்த குறும்பைகள் உதிருது. அப்ப கீழே அதிகமா காய்கள் இருக்கும் போது நீங்க ஒரு கொலைய வேணும்னா வெட்டி இளநிக்கு கொடுக்கலாம், இல்லாட்டி தென்னை நுண்ணூட்ட சத்து நீங்க வைக்கணும். நீங்க நுண்ணூட்டம் வாங்கும் போது தரமான கம்பெனியிலிருந்து வாங்கணும். நிறைய விவசாயிகள் இதுல தப்பு விடுறாங்க. ஏன்னா நுண்ணூட்ட சத்துல zinc sulphate, ferrous sulphate, manganese sulphate, copper sulphate, borax, magnesium sulphate, ammonium molybdate அல்லது சோடியம் மாலிப்டேட், குளோரின் இதெல்லாம் இருக்கணும். பசுமை பூமியில தென்னை நுண்ணூட்ட சத்து இருக்கு. அதை நீங்க வாங்கி பயன்படுத்தின்னு சொன்னா மேல உள்ள குறும்பைகள் உதிராது.
காய்ப்பு எண்ணிக்கை கம்மியா இருக்கா? ஒல்லிக்காய் பிரச்சனையா? இது எல்லாத்துக்குமே ஒரே தீர்வு நம்ம பசுமை பூமியில தென்னை நுண்ணூட்டம் வாங்கி பயன்படுத்துங்க.